நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்.
மாநில புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய ஒவ்வொரு கிராமத்திலும் பூத் வாரியாக இதற்கு முன்பு தமிழ்நாடு சட்டப்பேரவையினுடைய கிராமத்தின் சார்பாகவும் திருமங்கலம் ஒன்றியத்தின் கழகத்தில் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும். தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மக்கள் விரோத ஆட்சி வீட்டில்
பல நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற விழாக்களை நடத்தியிருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சி என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஐநூறு இது போன்ற வாக்குச்சாவடிகளிலே கிளைக்கழகம் அமைக்கின்ற பணி மிக தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அதிலே இந்த கிளைக்கழகத்தினுடைய நோக்கம் என்ன என்று சொன்னால், இப்போது குறிப்பாக நம்முடைய பாகம் எண் பத்தொன்பது, நம்முடைய தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு வாக்காளர்களிலே ஆண் வாக்காளர்கள் நானூத்தி ஐம்பத்தி ஒன்பது, நானூத்தி எழுபத்தி எட்டு. இந்த ஒன்பது பேர்களும் இந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓரு பேர்களை உங்களுக்கு நேரம் கிடைக்கிற போதெல்லாம் மாலையிலோ காலையிலோ, அதாவது வேலையை ஒத்தி வைத்து விட்டு செல்ல வேண்டியதில்லை. வேலை முடித்ததற்கு பிறகு காலையிலே மாலையிலே இங்கே இருக்கக்கூடிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மீது, அம்மா அவர்கள் மீது, எடப்பாடி அவர்கள் மீது, இரட்டை இலை மீது, நம் மீது, கட்சி மீது ஆதரவு வழங்குகிற பாசம் வைத்திருக்கின்ற அனைத்து வாக்காளர்களையும் நேரிலே சந்தித்து எப்போது தேர்தல் நடந்தாலும், எதுக்கு எத்தனை சின்னங்கள் நின்றாலும், அது அரசியல் கட்சி சின்னமாக இருந்தாலும் சுயேட்சை சின்னமாக இருந்தாலும் யாராக இருந்தாலும், நான் பொறுப்பேற்றிருக்கிற இந்த வாக்குச்சாவடியில இரட்டை இலைக்கு அதிக வாக்குகளை பெற்றுத் தருவேன் என்கிற அந்த உறுதியை நீங்கள் ஏற்றுக்கொள்வதற்காகத்தான் இங்கே அருமை சகோதரர் நம்முடைய அன்பழகன் அவருடைய தலைமையிலே தம்பி கவி காசிமாயன் அவர்களும் சரவணபாண்டி அவர்களும் நம்முடைய கிளைக்கழகத்துடைய பகல்காம் என்கிற அந்த இடத்திலே அங்கே பயங்கரவாதிகள் ஒரு தாக்குதலை நடத்தினார்கள். அந்த தாக்குதல் நடத்தி பதினான்கு நாட்களிலே நம்முடைய இந்திய ராணுவம் நம்முடைய தன்மானத்தை காக்கின்ற வகையிலே, இந்தியாவுக்கு பாதுகாப்பு அரணை உருவாக்குகின்ற வகையிலே இன்றைக்கு காலையிலே இந்த கூட்டத்திற்கு நாம் வருவதற்கு முன்பாக நீங்கள் தொலைக்காட்சியிலே பார்த்திருப்பீர்கள், பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து ஆபரேஷன் சிந்தூர் என்கிற இந்த ஆபரேஷன் திட்டத்தை மிக துல்லியமாக செயல்படுத்திய நம்முடைய இந்திய ராணுவ வீரர்களுக்கும் அதை தலைமை தாங்கி வழிநடத்துகிற நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜி தலைமையின் கீழே இன்றைக்கு நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. பயங்கரவாதத்திற்கு.